உதவி வரும் கன்மலையாகிய எங்கள் இயேசுவே, உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் இந்த அதிகாலை வேளையில் எங்களை எழுப்பிவிட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்கள் வாழ்வில் இன்னும் ஒரு நாளை கூட்டி தந்து காண செய்த உம் தயவிற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளை எங்களுக்கு நன்மையாக மாற்றி தாரும். நாங்கள் சோர்ந்து போகிற வேளைகளில் உம் பெலன் தந்து மனமுடைந்து போய் தேற்றுவாரில்லாமல் தவிக்கும் சமயங்களில் உம் வார்த்தையால் ஆறுதல் தந்து வழிநடத்தி செல்லும். உலகமெல்லாம் மாயை தகப்பனே, உம் அன்பு ஒன்றே எங்களுக்கு போதும். சங்கீதம் நூற்றி ஏழை தியானிக்கிறோம். எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையைப் போலாக்குகிறார். உத்தமர்கள் அதைக் கண்டு மகிழ்வார்கள். நியாயக்கேடெல்லாம் தன் வாயை மூடும். எவன் ஞானமுள்ளவனோ அவன் இவைகளை கவனிக்க கடவன். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்வார்கள். ஆமேன். இயேசுவே, நீர் எளியவனை சிறுமையிலிருந்து எடுக்கிறவர். அவர் எளியவனை புழுதியிலிருந்தும் சிறுமையானவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிற தேவன். ஆண்டவரே, நாங்கள் ஞானமுள்ளவர்களாய் நடந்து உம் கிருபைகளை உணர்ந்து கொள்ள இரக்கம் பாராட்டும். உம் மகிமையால் எங்களை மூடும். உம் பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்யட்டும். உம்மை விட்டு வேற எங்கே செல்வேன் தகப்பனே? நித்திய ஜீவ வார்த்தைகள் உம்மிடத்தில் உண்டே. வேதனையோ சோதனையோ எது என்னை பிரித்திடும் உம் அன்பை விட்டு? என்னை முழுவதுமாய் உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் தகப்பனே. நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கே சொந்தம். இந்த நாளில் உம் சித்தம் போல் காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். உம் கிருபையால் எங்களை சூழ்ந்து கொள்ளும். எங்கள் போக்கிலும் வரத்திலும் உம் சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும் என்று ஜெபிக்கிறோம். கையின் பிரயாசம் இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு கையின் பிரயாசம் வாய்க்க பண்ணப்படட்டும். வேலைகளுக்கு செல்லும் ஒவ்வொருவரையும் உம் கரத்துக்குள் வேலியடைத்து காத்துக்கொள்ளும். பலவீனத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவரீர் பலப்படுத்தும். சுகவீனத்தோடு வியாதியினாலே கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு விடுதலையை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆவியிலே உற்சாகம் இருந்தாலும் மாம்சம் சோர்வாயிருக்கிறது, ஒன்றும் செய்ய முடிவதில்லை என்று சோர்ந்து காணப்படுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உற்சாகத்தின் ஆவியினாலே அவர்களை நிரப்பும். இந்த காலை வேளையில் ஒவ்வொருவரையும் தேவரீர் உற்சாகப்படுத்தும்.
எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும். மகிமை உமக்கே. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.